நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும் தான். கவனமுடன் படிப்படியாக முன்னேறுபவன்தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவான். நம் தன்னம்பிக்கை, திட்டம் மற்றும் நடவடிக்கை தீவிரமாக இருக்கும்போது நாம் எவ்வளவு சிறியவர் என்பது ஒரு விஷயமே அல்ல. வெற்றிக்கு எந்த குறுக்கு வழியும் கிடையாது. நாம் தான் நடந்து நடந்து பாதை போட வேண்டும். வெற்றி பெறும் நேரத்தை விட நாம் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் வாழும் நேரமே நாம் பெறும் பெரிய வெற்றி. உங்களுடைய தவறுக்கு யாரையோ காரணம் சொல்லிக் கொண்டு இருந்தால் வெற்றி உங்களை தேடி வர வெகுகாலம் ஆகும். சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம். தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். மாற்றி யோசிக்காமல் மாற்றங்கள் வருவதில்லை. உங்களுக்கு சரியான ஆலோசனையை வழங்கக்கூடிய பெரிய மனிதர் உங்களைத் தவிர வேறு யாரும் இருக்க முடியாது. புன்னகைத்து பாருங்கள், வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகும். நம்மால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும்.